Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, D-Martல மளிகை பொருட்கள் வாங்கினா நமக்கு லாபமா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வாங்கியிருக்க பொருட்கள்லாம் எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த லைன் டைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் இருநூறுபா வருது. ஆனால் நமக்கு அதோட ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. இதில் வந்து முப்பத்தஞ்சு ரூபா லாபம் வருது நமக்கு எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வால்நட் தான். இந்த வால்நட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து four ninety nine rupees M R P வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்லாம் நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எப்போ வாங்கும் போதுமே எக்ஸ்பைரி டேட் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா வருது. கிட்டத்தட்ட நூறு ரூபாய்க்கு மேலேயே நமக்கு வந்து ஆஃபர் வருது. இந்த மாதிரி வந்து எல்லாமே பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கும்போது மெயினாக பார்க்க வேண்டியது எக்ஸ்பைரி டேட் தான் பார்க்கணும். பார்த்துட்டு அதோட ப்ரைஸ்லேருந்து எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. மளிகை பொருட்கள் எப்போவுமே D-Martல வந்து கம்மியாக தான் இருக்கும். அதில் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து டேகு போட்டு எவ்வளோ ஆஃபர் இருக்குது அப்படின்லாம் போட்டு தான் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது மெயினாக எக்ஸ்பைரி டேட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த முந்திரி பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் வருது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வருது. எம்ஆர்பிலேருந்து இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுபா கம்மியாக இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் நமக்கு பில்லில் அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து இருநூறுபா வந்து நமக்கு மைனஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பில்ஸ்பெரி கோதுமை மாவு அஞ்சு கிலோ முந்நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா வருது. இதோட பில் ப்ரைஸ் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாற்பது ரூபா வருது. இந்த மாதிரி நீங்கள் D-Mart போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெளியில் வாங்குறதுக்கு நீங்கள் ஆஃப் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்கள்லேயும் ஆஃபர் இவ்வளோ தூரம் போட்டிருப்பாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. கொஞ்சம் பொருட்களில் தான் போட்டிருப்பாங்க. அப்பப்போ ஆஃபர் வந்து மாற்றிட்டே தான் இருப்பாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து பேராஷூட் கோகனட் ஆயில் வாங்கியிருந்தேன். அந்த கோகனட் ஆயில் வந்து எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஃபைவ் வந்துச்சு. ஆனால் எனக்கு ப்ரைஸ் வந்து ஒன் செவன்ட்டி சம்திங் அந்த ப்ரைஸில் தான் எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் இந்த தடவை நான் பில் போடும்போது ஒன் செவன்ட்டி டூ ருபீஸ், வெறும் டென் ருபீஸ் தான் அதில் மைனஸ் ஆச்சுது. அதனால நான் ரிட்டன் அதை கொடுத்துட்டேன், வேண்டாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ப்ரைஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து நிறைய வந்து கம்மியாக போட்டிருப்பாங்க. இந்த சில நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஹனி பார்த்தீங்கன்னா buy one get one free ஆஃபரில் வாங்கியிருக்கேன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் வருது. ஆனால் நமக்கு பில்லில் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா வெறும் டூ எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப வந்து இதெல்லாம் கம்மியாக இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிறது ரின் லிக்யூடு. ரின் லிக்யூடு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். ரெண்டு கிலோ வந்து முந்நூறுரூபா இதில் வந்து எம்ஆர்பி வருது. எம்ஆர்பிலேருந்து பில் ப்ரைஸ் எவ்வளோ கம்மியாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் வருது. நான் எல்லா சர்ஃபையும் பார்ப்பேன். பார்த்துட்டு எல்லா லிக்யூட்லேயும் எந்த லிக்யூடு கம்மியாக இருக்கோ அந்த லிக்யூடு வாங்குவேன். நான் எப்போவுமே முன்னாடி சர்ஃப் எக்ஸல் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தேன் சர்ஃப் எக்ஸல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் வரவே வராது, எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். எதில் ஆஃபர்ஸ் கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி வாங்கிப்பேன். இப்போ பன்னீர் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப லாபமாக இருந்துச்சு. எப்போவுமே பன்னீர் இந்த அளவுக்கு ஆஃபர் இருக்காது.
ஐநூறு கிராம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாய் வருது. ஆனால் பில் அமௌண்ட்டு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு, இருநூற்றி வெறும் இருபது ரூபாய் தான் போட்டிருக்காங்க. இருநூற்றி இருபது ரூபாய்க்கு ரொம்பவே லாபம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெய். நெய்யில் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டு வச்சுருப்பாங்க. எல்லா பிராண்ட்லேயும் செக் பண்ணி பார்த்து எப்போ வந்து இதில் கம்மியாக இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. ஜி எப்போவுமே ஜிஆர்பி நெய் தான் நான் வாங்குவேன். அதில் வந்து பெருசாக ஆஃபர் இந்த தடவை எதுவுமே இல்லை. ஆனால் இந்த மில்கி மிஸ்டில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால இந்த நெய் வாங்கிட்டேன். நெய் அரை கிலோ பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி நானூற்றி முப்பத்தொம்போது ரூபாய் வருது. பில்லில் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா முந்நூற்றி ஒம்பது ரூபாய் போட்டிருக்காங்க. இதுவுமே ரொம்ப லாபம் தான் சொல்லலாம். இந்த சர்க்கரைலாம் பாருங்கள், நாட்டு சர்க்கரை, இந்த பாரிஸ் பிராண்டு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய் வருது. இல்லை எக்ஸ்பைரி டேட்டுமே ஏழாவது மாதம் வரைக்கும் இருக்குது. நான் இந்த சர்க்கரை போன தடவை அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தனால இந்த தடவை ஒரு கிலோவாக வாங்கிட்டேன். அரை கிலோ பாக்கெட்டில் ஐம்பத்தஞ்சு ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்கள். ஆனால் இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்லில் முப்பத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. ரெண்டுக்கும் சேர்த்து அறுபத்தி நாலு ரூபா போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆஃபர்னே சொல்லலாம். இதை மாதிரி நிறைய வந்து அங்கே ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த டீ தூளுமே கம்மியாக தான் இருக்குது. நீங்களும் D-Mart போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக போட்டிருப்பாங்க. நீங்கள் வெளியில் வாங்குறதுக்கு அங்கே ரொம்ப லாபமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.